Thaiveedu, August இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பு: மரணத்தை விடக் கொடியது நாடகம் பார்த்த அனுபவம். எழுதியவர் மகிழினி, வாசிப்பவர் ஜேமா. உலகத் தமிழ் பண்பாட்டு இயக்கம் மற்றும் உலகத் தமிழர் வரலாற்று மையம் இணைந்து நடத்திய நான்காவது உலகத் தமிழாராய்ச்சி மாநாட்டு படுகொலையின் ஐம்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மேடையேற்றப்பட்ட மெய்வழி அரங்க இயக்கத்தின் மரணத்தை விட கொடியது என்ற நாடகத்தை பார்த்தேன். மண் சுமந்த மேனியர் பொங்கு தமிழுக்கு பிறகு மக்களை எழுச்சி கொள்ள வைத்த ஒரு நாடக முயற்சியை அன்றுதான் நான் பார்த்தேன். உறைந்து போய் வியந்து உட்கார்ந்திருந்த என்னையும் மற்றவர்களையும் எழுந்து நின்று கைகளை தட்ட வைத்திருந்தது மரணத்தை விட கொடியது என்ற அந்த நாடகம். ஆரம்பம் முதல் முடிவு வரை கண்வெட்டாமல் மேடையோடு ஒட்ட வைக்க நாடகங்களாலும் முடியுமா என்ற கேள்விக்கு மெய்வழி அரங்க இயக்கம் சொற்களால் அல்ல, தமது நாடக மேடையேற்றத்தால் பதில் சொல்லி இருந்தது. மனித உயிர்களை கொலை செய்யும் காலன்கள் அல்லது எமதர்மன் பற்றி எல்லோருக்கும் தெரியும். ஆனால் மனித நினைவுகளை கொலை செய்யும் காலன்கள் என்ற பாத்திர அறிமுகத்தோடு ஆரம்பமாகியிருந்த இந்த நாடகம் எல்லோரையும் கட்டி இழுத்து கொண்டு போன வரலாற்று பக்கங்கள் ஏராளம். ஞாபகங்களை கொல்லும் காலன்கள் என்ற ஒரு சிந்தனை தமிழ் நாடக பரப்புக்கு புதிய சிந்தனை என்றுதான் எண்ணத் தோன்றுகிறது. நினைவுகளை கொலை செய்த பின் ஓர் இனம் குறித்து அழிப்பதற்கு வேறொன்றும் இருந்துவிடப் போவதில்லை என்பது மிக பெரியதொரு அரசியல். அந்த அரசியலை சரியான வகையில் நாடகம் எடுத்து வந்திருந்தது என்று சொல்வதில் மிகைப்பாடில்லை. உலக தமிழாராய்ச்சி படுகொலையின் ஐம்பதாவது நினைவுகள் குறித்த விடயத்தை மையக்கருவாக கொண்டிருப்பதாக வெளிப்படையாகப்பட்டாலும் தமிழினம், குறிப்பாக ஈழத்து மக்களின் மேல் இப்போது வரைக்கும் எழுதப்பட்டிருக்கும் அரசியலை சூசகமாக நாடகம் சொல்லியிருப்பதாக எனக்கு பட்டது. இரண்டு முக்கியமான விடயங்களை காட்சிகளுக்கூடாக இந்த நாடகத்தினை இயக்கிய மெய்வழி வெளிப்படுத்தி இருப்பதாக நம்புகிறேன். ஒன்று, நினைவுகளை கொலை செய்யும் காலன்கள், மற்றையது கற்கள் சொல்லும் கதை. நினைவுகளை கொலை செய்யும் காலன்கள், நினைவுகளை தோண்டி கதை சொல்லும் கற்கள் என்ற அற்புதமான இந்த இரண்டு வகையான உருவகங்களோடு நகர்த்தப்பட்ட இந்த நாடகம் போதுமானதாக இருந்தது.
நாடக முடிவில் எழுப்பப்பட்ட எழுச்சிக்கு அங்கிருந்த மக்களை தயார்படுத்துவதற்கு ஐந்து தசாப்தங்களின் முன்னர் இருந்த நாங்கள் யார், இப்போதிருக்கும் நாங்கள் யார், இன்னும் கொஞ்ச காலம் கழித்து இருக்கப் போகும் நாங்கள் யார் என்பதை ஒரு காட்டமான விமர்சனமாக, எள்ளல் கலந்த நையாண்டித்தனமாக யாருக்கும் பயப்படாமல் சொன்ன மெய்வழியின் துணிச்சலும் சீற்றமும் வெளிப்படையாகவே நாடகத்தில் வெளிப்பட்டது. இயக்குனர் எங்களை நையப் புடைக்கிறாரா அல்லது நல்லாய்ச் சொல்கிறாரா என்பதை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் சொல்லப்பட்ட சங்கதிகளுக்குள்ளிருந்த பலமான உண்மை என்னை உடைத்து உடைத்து போட்டபடி இருந்தது. காலன்களின் வார்த்தைகளிலிருந்து கல்லுகளின் பரிதாபம், கடைசி கவிதை விடுத்த சவால் வரை ஒரு விதமான சமகால சமூக அரசியல் விமர்சனத்தை பார்வையாளர்களுக்கு எறிந்தது நாடகம். ஒரு விதமான கவிதைத்தனமான உரையாடல்கள், கருத்துள்ள பாடல்கள், பொருத்தமான உடலசைவுகள், மிகச் சிறந்த ஆடை அணிகலன்களின் நேர்த்தியான தயாரிப்பு, நெஞ்சை ஊடறுக்கும் இசை, நடிகர்களின் கூரிய பார்வைகள் எல்லாமும் சேர்ந்து ஒரு பரவச நிலையில்தான் மக்களை கட்டி வைத்திருந்தது அன்று. எங்கே எப்படி காட்சிகள் தொடங்கும் என்றும் எங்கே எப்படி போய் அவைகள் முடியும் என்றும் தெரியாமல் அந்த இடத்தின் எல்லா வெளிகளையும் அவதானத்துடன் பார்த்து கொண்டிருந்தார்கள். பார்வையாளருக்குள் நடிகர்கள் புகுந்தார்கள். பின்னர் அவர்களுக்குள்ளிருந்து வெளியே வந்தார்கள். பூக்களை காவி வந்தார்கள். புனிதத்தனமான கூடொன்றை புகையடித்தபடி என் போல பலரையும் ஆச்சரியப்படுத்தினார்கள். கத்தை கத்தையாக வசனங்களை ஒப்புவிக்கும் நாடகங்களை பார்த்து பழகிய எனக்கு உடல் அசைவுக்கு காத்திரமான பங்கு கொடுத்து அரங்கேற்றப்பட்ட இந்த நாடகம் ஒரு புதிய அனுபவத்தை தந்திருந்தது. ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழ்ச் சமூகமும் ஒரு தடவை இந்த நாடகத்தை பார்ப்பது எங்கள் சமூகத்துக்கு நன்மை பயக்கும் என்பது எனது நம்பிக்கை. இப்படி ஒரு நாடகத்தை இந்த நிகழ்வுக்காக தயாரிப்பதற்கு ஒழுங்குபடுத்திய உலகத் தமிழர் வரலாற்று மையத்திற்கு நன்றி. தொடர்ந்தும் இப்படியான தரமான கலைகளை மக்கள் கவனத்துக்கு கொண்டு வந்து தர வேண்டும் என ஏற்பாட்டாளர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி.